பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेदु சர்வவிக்னபடாந்தஹே மமோபாக்த சமஸ்த துரித ஜெயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வராக்னேதா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அத்திய புரோதேவங்குண சகல விடேதனாஹம் சிஷ்டாதாம் அஸ்யாமிருதமானாதாः. Gopuram TV சர்வ சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வித்யவதயாஜுலாரோக்கிய சத்யானாம் அபிவர்த்தயர்த்தமரோக திடகாத்திரகார்த்தியர்த்தம் தனதான்ய சக்ஷந்தான சகல சௌபாட்டிகார்த்தியர்த்தம் தேகாரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூரண அனுகிரக பிரசாதாது கர்ம பித்ரு சாபவாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதிரோக நிவாரண பிராப்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் வியாதிரோக நிவாரண பிராப்தியர்த்தம் ஞான சாய்நாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமः. பாதாரவிந்ததோ சதானாமத்திய கரிஷ்யாமः. ஓம் காம் சாயிநாதாய நமः. ஓம் தத்தஸ்வரூபாத நமக. ஓம் சச்சிதானந்தாய நமக. ஓம் லக்ஷ்மீநாராயணாத நமக. ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதிரூபாய நமக. ஓம் தேசுசாயினே நமக. ஓம் கோதாவரி தட சீரடிவாதனே நமக. ஓம் பக்தகிருதாத நம சர்வகிருத்வாதனே நமக. பூதாவாசாத நமக. பூத பவிஷ்யத் பௌர்ஜிதாத நமக. ஓம் காலாதீதாத நமः. ஓம் காலாத நமः. காலகாலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமः. மிருத்யுஞ்சயாத நமः. மிருதியாத நமः. மிருதியா பயப்பிரதாத நமக. ஜீவாதாராய நமः. சர்வாதாராய நமக. பக்தாவன சமர்தாத நமக. பக்தாவன பிரதிங்காத நமக. அன்னவகிருதாத நமக. ஆரோக்கியமதாத நமः. தனமாங்கல்ய பிரதாத நமக. ருத்தி சித்திதாய நமக. புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமக. யோகே நமகாத நமக. ஆபத்பாந்தவாத நமக. மார்கபந்தவே நமக. முக்தி முக்தி சுர்காபூர்த நமக. பிரியாத நமக. பிரீதிவர்தநாத நம. அந்தர்யாமினே நமः. ஆனந்தாத நமக. ரமணாத நமः. ரிபுதானந்த ஜிரியாத நமः. பிரபன்னார்த்திகராத நமக. சம்சார சரோதுகட்டேகராத நமः. சர்வதுருமகா நமக. சர்வாந்தர் வகிசிதாய நமः. சர்வமங்கலகராத நமः. சர்வாபீட்ட பலப்பிரதாத நமக. சமர சன்மார்க்க ஸ்தாபனாத நமः. சத்குரு சாய்நாத குருவே நமோ நமः. நானாவித பரிமள பத்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கலாம்பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வகுணபடாந்தஹே சம்மிததாः பிராணாநாதம்யாः. கை கூப்பிண்டு 5 முறை ஓம் ஓம் சொல்லிக்கணும். பிராணாநாயம். ஓம். ஓம். ஓம்.
எல்லாருமே சொல்லிக்கலாம். மமோபாத்த சமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்னேயா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்தர மன்வந்தரே அஷ்டா விம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஷவே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விபவாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்மஸ்தராணாம் மத்தியே இதானிம் மங்களகர விசுவாச நாம சம்மஸ்தரே தட்சிணாயனே சரத்ரது துலாமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் சுபதிது சித்ராநக்ஷத்ர சம்யுக்தாயாம் சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த ஏவம் குண சகல சத்குண விசேஷேன விசிஷ்டாதாம் அஸ்யாம் வர்த்தமானாதாம். எல்லாருக்கும் சங்கல்பம் பண்ணிட்டோம். எல்லாருடைய விரலையும் மனசுல நினைச்சுக்கோங்க. இங்க இருக்கிறவங்க சொல்லிக்கங்க. ஆவயோகோ சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தயர்த்தம் அரோக திடகாத்திரகா சித்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் ஆச்சந்திரார்க்க வம்சாவழி அபிவர்த்தயர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் சகலதோஷ நிவாரண சித்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய பார்வதி பரமேஸ்வர பரிபூரண அனுக்கிரக பிராப்த்யர்த்தம் காசி விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி தரிசன பிராப்த்யர்த்தம் ராமேஸ்வர பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமநாத சுவாமினாः பரிபூரண தரிசன பிராப்த்யர்த்தம் மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர சுவாமி தரிசன பிராப்த்யர்த்தம் அலமேலுமங்கா சமேத வெங்கடாஜலபதி தரிசன பிராப்த்யர்த்தம் ரமாதேவி அம்பிகா சமேத சத்யநாராயண சுவாமி பரிபூரண அனுக்கிரக பிரசாதபல சித்தியர்த்தம் சீரடி சாயிநாத பரிபூரண அனுக்கிரக பிராப்த்யர்த்தம் ஞானசாயிநாத பரிபூரண பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்த்யர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்த்யர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்த்யர்த்தம் மனசந்தோஷகர பிராப்த்யர்த்தம் காரிய ஜெயகர பிராப்த்யர்த்தம் நவானாம் கிரகாணாம் நவக்கிரக பரிபூரண ஆனுகூல்யதா பிராப்த்யர்த்தம் சூரிய கிரக சந்திர கிரக அங்கார கிரக புத கிரக குரு கிரக சுக்கிர கிரக சனி கிரக ராகு கிரக கேது கிரக பரிபூரண அனுகிரக பிராப்த்யர்த்தம் சகலதோஷ நிவாரண பிராப்த்யர்த்தம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. நவக்கிரக பரிபூரண ஆனுகூல்யதா பிராப்த்யர்த்தம் தினே அமாவாஸ்யாம் பித்ருபூசாஞ்ச கோபூஜாஞ்ச கர்மகர்த்தும் அத்ய காரயிஷ்யே.
சப்த பிரம்மமகி ஜராஜரமகி ஜோதிர்மகி வான்மகி நித்யானந்தமகி நிரஞ்சனமகி தத்வம்மகி சின்மகி தத்வாதீதமகி பராத்பரமகி மாயாயி சர்வமகி சதா சிவமகி மாம்பாகி மீனாம்பிகே. ஓம் பிரகிருத்தியை நமஹ. ஓம் விகிருதியை நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாத நமஹ. ஓம் சரத்யாய நமஹ. ஓம் விபூத்யாயை நமஹ. ஓம் சரவ்யை நமஹ. ஓம் பரமாத்மிகாயை நமஹ. ஓம் ஸ்ரீவாசே நமஹ. ஓம் பத்மாலயாய நமஹ. ஓம் பத்மாய நமஹ. ஓம் சுதயே நமஹ. ஓம் ஸ்வாகாய நமஹ. ஓம் ஸ்வதாய நமக. ஓம் சுதாய நமஹ. ஓம் தன்யாய நமஹ. ஓம் ஹிரண்யமயாய நமஹ. ஓம் லக்ஷ்மியை நமஹ. ஓம் நித்யபுட்டாய நமஹ. ஓம் விபாவரியை நமஹ. ஓம் அதித்யை நமஹ. ஓம் தீத்யை நமக. ஓம் தீப்தாய நமஹ. மசுதாய நமக. ஓம் மசுதாரிண்யை நமக. ஓம் கமலாய நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் காமாய நமக. ஓம் சரோசம்பவாசாய நமஹ. ஓம் அனுகிரகபதே நமஹ. ஓம் புத்தியாய நமஹ. ஓம் அனகாய நமஹ. ஹரிவல்லபாய நமஹ. ஓம் தீப்தாய நமஹ. அசோகாய நமஹ. அமிர்தாய நமஹ. தீப்தாய நமஹ. லோகாசோக விநாசினி நமஹ. தர்மநிலையாய நமஹ. கருணாய நமக. லோகமாத்ரே நமஹ. பத்மபிரியாய நமஹ. பத்மஹஸ்தாய நமஹ. பத்மாஸ்தாய நமஹ. பத்மாட்சை நமஹ. பத்மசுந்தரி நமஹ. பக்தோத்பவாய நமஹ. பக்தமுக்தாய நமஹ. பக்தானபிரியாய நமஹ. ஓம் ரமாய நமஹ. ஓம் பத்மமாலாதாராய நமஹ. ஓம் தேவியை நமஹ. ஓம் பத்மின்யை நமக. ஓம் பத்மகாந்தின்யை நமக. ஓம் புண்ணியகாந்தாய நமஹ. ஓம் பிரசாதாபிமுக்தாய நமஹ. ஓம் பிரபாய நமக. ஓம் சந்திரவதனாய நமக. ஓம் சந்திராய நமக. ஓம் சந்திர சகோதரியை நமஹ. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் சந்திரரூபாய நமக. ஓம் இந்திராய நமக. இந்து சீதாலயாய நமஹ. அக்ரா ஜெகநாத நமக. புட்டாத நமக. சிவாத நமக. சிவகரியை நமக. சத்யாய நமக. விமலாய நமஹ. வித்யசன்யே நமஹ. புட்டாய நமஹ. ஓம் தாரித்ரியநாசின்யே நமஹ. ஓம் பிரதிபுஷ்கரண்யே நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் சுக்லாம்யாம்பரே நமஹ. ஓம் ஜரே நமக. ஓம் பாஸ்கரே நமக. ஓம் பில்லநிலையாய நமஹ. ஓம் ராஜரோகாய நமஹ. ஓம் யஜ்ஜஸ்வின்யே நமக. வசுந்தராய நமக. முதாரங்காய நமக. ஓம் ஹரிணி நமக. ஓம் ஹேமமாலினி நமஹ. ஓம் தனதந்தரகரே நமக. ஓம் சித்தயே நமஹ. ஓம் சந்திரசௌமியாய நமக. ஓம் சிவப்பிரதாய நமக. ஓம் வரலக்ஷ்மி நமஹ. ஓம் அஜுப்பிரதாய நமக. ஓம் சுபாய நமக. ஓம் இரண்ய பிரபகராய நமஹ. ஓம் சமுத்திரதனயாய நமக. ஓம் ஜயாய நமக. ஓம் மங்களதேவாய நமஹ. ஓம் விஷ்ணுபந்தைதாய நமக.
ஓம் நாராயண சமர்த்திதாய நமக. ஓம் தாரித்ரிதுவம்சினி நம. ஓம் தேவாய நமக. ஓம் சர்வோத்ர நிவாரிணி நமக. ஓம் நவதுர்காய நமக. ஓம் மகாகால்யாய நமக. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாய நம. ஓம் திரிகாலம் ஜெகநாசங்காய பந்தே நம. புவனேஸ்வரியை நம. ஓ தேவி நம. ஓ லக்ஷ்மிம்பிகாயை நமோ நம. நானாவித பரிமள பத்திர குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. எம்பெருமான் கருணையினாலும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தினாலும் பெரியோர்களின் ஆசியினாலும் இன்றைய தினம் ஞான சாய்பாபா ஆலய கோசாலையிலே கோபூஜை செய்துள்ளோம். எங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும். பித்ரு சாபங்கள் பித்ரு தோஷங்கள் எங்களை விட்டு விலக வேண்டும். கஷ்டங்கள் விலக வேண்டும். துன்பங்கள் விலக வேண்டும். கர்ம வியாதி விலக வேண்டும். கர்மவினை பித்ரு சாபம் ஜென்ம சாபங்கள் கர்ம வியாதிகள் நிவர்த்தியாக வேண்டும். எங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டி எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமே. மகாலட்சுமியை கோலட்சுமியை நமோ நமஹ. இந்த கோபூஜையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வாழ்விலே அனைத்து செல்வங்களையும் தந்தருள வேண்டுகிறோம். மகாலட்சுமியை கோலட்சுமியை நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தன நமஸ்காரம். புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யாவருக்குமாம் இறைவருக்கோர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னுரை தானே. நம்மை இந்நிலையிலே படைத்த இறைவனுக்கு தினசரி ஒரு பச்சிலையாவது வைக்கணுமா? யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, அனைத்து ஜீவராசிகளிலும் நான் இருக்கிறேன் இறைவன் சொல்லியிருக்காரு, பாபாவும் சொல்லியிருக்காரு. ஜீவகாருண்யம். அதனால எல்லா பசுன்னா எல்லா ஜீவன்களும், வாயில்லாத ஜீவன்கள், நம்ம பசுன்னா கேட்காது திறந்து வாயை திறந்து. அதனால எல்லா ஜீவன்களுக்கும் ஒரு வாய். யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி, சாப்பிடும்போது ஒரு பிடியாவது அன்னதானம் கொடுக்கணுமா, சாப்பாடு எடுத்து வைக்கணுமா. அதான் உணவே பிரம்மம்னு பாபா சொல்லியிருக்கார். யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னொரு தானே. நல்ல செயல்களை பேசணும், நல்லதே சொல்லணும், நல்லதே நடக்கும். ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். கோலட்சுமியின் கோமாதாவின் பரிபூரண அனுக்கிரகம் பக்தர்கள் அனைவருக்கும் பித்ருசாபங்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய எடுக்கக்கூடிய காரியங்களில் தடைகள் இல்லாமல் வெற்றியடைய வேண்டி ஞானசாய் பாபாவை கோலட்சுமி தேவியும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவருக்கும் ஆசீர்வாதம்.
राजाय प्रत्येकदागिने ममावजं वै श्रवणाय गुरुमहे समेकामान् कामकामादमह्यं कामेश्वरोगै श्रवणो ददातु वेराज वै श्रवणाद महाराजाय नमः। शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। सच्चिदानंद स्वरूप साईनाथ गुरुवे नमो नमः। पंचमुखाजी आराधन दीपं दर्शयामि। ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.